Welcome to UNGAL MAYAN vlog channel. Guys, நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஹிடன் ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்க போகிறோம். அந்த ஹிடன் ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிக்கன் எடுத்து நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம A1 biryani அப்படின்ற கடையில் கொடுத்துருக்கோம். இவர் வந்து என்னுடைய நண்பர், அண்ணா.
ஒரு வயசு தான் கம்மி, ஏமாத்தாரு.
இவர் வந்து ஆக்சுவலாக வந்து இவர் ஒரிஜினல் லியோ, இப்போ பார்த்திபனா வாழ்ந்துட்டு இருக்காரு. மகளே, நம்ம மாஸ்டர் தான் வந்து நமக்கு வந்து சிக்கன் செஞ்சு தர போறாப்ல. மாஸ்டர், உங்க பேர் சொல்லுங்க.
தினகரன்.
தினகரன்.
டிவிடி தினகரன்.
டிவிடி தினகரன். டிவிடி
டிடி தினகரன்.
என்ன தினகரன்?
தினத்தந்தி.
தீவெட்டிப்பட்டி தினகரன்.
தினகரன்.
ஆமா, டிவி.
பேப்பர் என்ன இது வருது?
ஆமா, தினகரன் பேப்பர் வருது. அதுவா
எப்படி மாஸ்டர்?
தீவெட்டிப்பட்டி தினகரனா? கைஸ், இவர் வந்து தீவெட்டிப்பட்டி தினகரன் அண்ணன் தான் நமக்கு வந்து இப்ப சிக்கன் கிரேவி செஞ்சு தர போறாப்புல.
ஆனா பேப்பர் இது பண்ணிட்டு இருந்தீங்களாண்ணா ஃபர்ஸ்ட்?
இல்லை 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 இல்லை.
ஏங்க, அவர் உதாரணத்துக்கு
அப்படி டிவிடி பிட்டிங்கிறத டிவிடி தினகரன் சொல்லிட்டாருப்பா.
தினகரங்கும் போது அங்கதானே போகுது.
ஏதோ ஷார்ட்டா சொல்லிட்டாரு. டிவிடி தினகரன்.
தீவெட்டிப்பட்டி வந்தீங்கன்னா தீவெட்டிப்பட்டில இருந்து நான் சொன்ன அந்த ஹிடன் ஸ்பாட்டுக்கு போக போறோம். அந்த தீவெட்டிப்பட்டில இருந்து நம்ம காடையாம்பட்டி போற வழியில பாத்தீங்கன்னா A1 biryani, left சைட்ல A1 biryani கடை இருக்கு. A1 பிரியாணில தான் அண்ணன் தினகரன் அண்ணன் இருக்காப்புல. மாஸ்டர் தினகரன் அண்ணன் பாத்தீங்களா இல்லையா? பர்ஃபெக்டா இருக்காப்புல.
A few minutes later.
பாத்துக்கிறேன். டா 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 டா. கைஸ், சும்மா 7 7 இருக்கியா? பின்னாடி விழுந்துடாத. சாம்பிள் தாண்டா அது. ஏடா தலகால இடம் ஓட்டு
ஒரு பஞ்சிலே போட்டு உட்காந்து நம்ம
மக்களே, சும்மா சொல்லக்கூடாதுங்க.
அதான்
சொல்லு பச்சா, சொல்லு.
செம்ம அல்டிமேட்டுங்க.
பூ மாதிரி இருக்குதுங்க கறி,
ஒர்த்து. ஆ ப்ரோ?
பூ மாதிரி இருக்குது.
கிரேவி செம டேஸ்ட்.
ம்
கொஞ்சம்
ம் கொஞ்சம்
அது சரியா போயிடும்.
தின்னுட்டே இருக்கும்.
கைஸ், கண்டிப்பாக வந்தீங்கன்னா A1 biryani கடை அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா தினகரன்
எப்படிங்க?
மாஸ்டர்
அண்ணா வந்து செஞ்சிருக்காப்புல பாருங்க.
மாஸ்டர்.
டிடிவி தினகரன்.
செம்ம டேஸ்ட் மக்கள். ஒரு 10 நிமிஷம் கூட இல்லை ப்ரோ, ஒரு 15 நிமிஷம் இருக்கும். ஒரு கால் மணி நேரத்தில் ரெடி பண்ணிட்டாப்புல. அடுத்து பிரியாணி வந்து தம் போட்டாச்சு. பிரியாணி எடுத்துட்டு நம்ம வந்து சிக்கன் வாங்கிட்டு நான் சொன்ன அந்த ஹிடன் ஸ்பாட்டு வந்து பாருங்க. Super place.
கைஸ், நம்ம தினகரன் அண்ணா வந்து நம்ம வீடியோ காண்டி சாம்பிள் லைட்டாக கொடுத்தாப்புல பிரியாணி. சாப்பிட்டு பாரு பிரதர் எப்படி இருக்குது அப்படின்னாப்புல. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்ம அல்டிமேட்டுங்க. அந்த அது என்ன பிரியாணினா மத்தி பிரியாணியா மாஸ்டர்? இது என்ன பிரியாணி?
இது ஆம்பூர் பிரியாணி மாதிரி.
ஆம்பூர் பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. மாஸ்டருக்கு வாங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
82 20 26 60 11.
11. கண்டிப்பாக வந்தீங்கன்னா தினகரன் அண்ணன் வந்து விசிட்டிங் கார்டு வச்சிருக்காப்புல.
விசிட்டிங் கார்டு இருக்கும்.
கண்டிப்பாக வந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. இவர் வந்து கடையாம்பட்டி தினகரன், நடுப்பட்டி தினகரன் அண்ணன்.
நடுப்பட்டி, சொந்த ஊர், சொந்த ஊர்.
சூப்பர் ப்ரோ, தேங்க்ஸ்ண்ணா. சூப்பராக இருக்குது. நான் அதை பார்சல் பண்ணிக்கிறேன். கைஸ், நம்ம இங்கேயே வாங்கி சிக்கனு பிரியாணி எல்லாமே வாங்கியாச்சு. சிக்கன் இங்கேயே சமைச்சு ரெடி பண்ணியாச்சு. நான் சொன்ன இந்த ஹிடன் ஸ்பாட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து பக்கம் தான். ஆல்ரெடி இங்கேயே லேட் ஆயிடுச்சு மக்களே. வாங்க, நான் சொல்கிற அந்த ஹிடன் ஸ்பாட்டு அருமையான ஸ்பாட்டு. வாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
1 hour later.
சூப்பரான பிளேஸ் மக்களே. நம்ம வண்டி எல்லாமே அங்கே பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் வந்து ட்ரெக்கிங் மாதிரி நடந்து தான் போகணும். இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது, அதாவது சின்ன ஓடை ஃபால்ஸ் இருக்குது. சூப்பரான பிளேஸு.
பாரு, அந்த இந்த பூச்செல்லாம் உங்களால பார்க்கவே முடியாது.
அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
எல்லாம் பார்த்துக்கோ.
இவனையே நீங்கள் பார்க்க முடியாது, இவனே ஒரு அதிசய பிறவி தான். பூச்சை தாண்டி அவன் ஒரு அதிசயம்.
பூச்செல்லாம் நீ எங்கேயாவது
ஒன்னே யாரும் பார்த்ததில்லடா. ரொம்ப சேஃப்டியாக வரணும் மக்களே, ரொம்ப பார்த்து பத்திரமா வரணும். லோக்கல் ஆளுங்க வரலாம், புதுசாக வராங்க யாரும் ட்ரை பண்ணாதீங்க. என்னங்க பெரிய கூமாம்பட்டி சேலத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை கூமாம்பட்டி இருக்குது, ஒன்றா இரண்டாய். பின்னாடி வரவர் தான் வந்து நம்ம காதல் கொண்டேன் தனுஷ். அங்கே என்ன மக்களே, பாம்பா?
முள்ளு முள்ளு.
முள்ளு பாத்தீங்களா இல்லையா? லியோ பாருங்க, யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லி தான் எல்லாம் உடைச்சு போட்டு வச்சுக்கிறாங்க.
தெராவா? தெராவா என்னது?
என்னடா
ஏய் எப்பா,
இதெல்லாம் வந்து யானை கீனை உடைச்சு போட்ட ஃபாரஸ்டா இல்லை என்னன்னே தெரியல. அடியே சாவி, ஆளு அமைதியா இருந்துட்டு அருவி சவுண்ட் வருதா? மொத்தம்
மாட்டு சாணம் இப்பதான் ஃப்ரீயா இருக்கு.
எங்க எதை பார்த்தாலும் குனிஞ்சிடுறாரு.
மாட்டு சாணம் ஃப்ரீயா இருக்கு, சூடா இருக்குன்னு சொல்லுங்க ஐயா.
ஃப்ரீயா இருக்கு.
சவுண்டே அன்வான்ட் சவுண்டா இருக்குது. சாப்பாட்டை கூட எங்கேயும் வச்சுட்டு போயிடலாம். ஆயிரத்துல ஒருவன் படத்துல மாதிரி கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாப்புல ஒருத்தர். இது எங்க போய் முடியும்னு தான் எனக்கு தெரியல. அலங்காடு மலங்காட்டுல தயவு செஞ்சு நடக்காதீங்க. அதுவும் அரைகுறையா வழி தெரிஞ்ச யாரையும் கேட்டு நடக்காதீங்க. இங்க பாருங்க, இவர் தான் ஸ்பைடர்மேன் ஸ்பைடர். போலாமோ? ஸ்பைடருங்க இருந்தா பிரச்சனை இல்லை, வேற யாராவது இருக்க போறாங்க. சவுண்ட் வருது ப்ரோ. ப்ரோ ஆமா, நீங்க சொன்ன கோயிலாட்டங்குது.
மணி அடிக்கிறா, ஏதோ கழுத்துல மணி கட்டி விட்டுருக்காங்க மாட்டு.
கழுத்துல மணி கட்டிக்கிறாங்க. மக்களே, முன்ன பின்ன வழி தெரியாத யாரையுமே கூட்டிட்டு தயவு செஞ்சு இதில் வந்துடாதீங்க. வழி தெரியும்னு சொல்லிவிட்டு மணி அடிக்குது மயிர் அடிக்குது.
कितना किलोमीटर भैया?
2 கிலோமீட்டர்.
ஒரு வழியா எல்லாம் பார்த்துட்டு நான் கீழே இறங்கிட்டோம். எல்லாம் பார்த்துட்டு கீழே இறங்கி மறுபடியும் ரிட்டர்ன் கிளம்பிட்டு இருக்கிறோம்.
இன்னொரு இடத்துக்கு போக போறோம்.
இன்னொரு ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். அந்த ஸ்பாட்டில் வீடியோ கவரேஜ் பண்ண முடியல, ஏன்னா யானை குறுக்க வந்துருச்சு அந்த இடத்துல.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன்.
யானை குறுக்க வந்ததுனால அந்த ஸ்பாட் எங்களால் கவர் பண்ண முடியல. இப்போ அதை விட
இப்படிதான் இங்கதானே வந்தோம்.
ஏதோ ஒரு வழித்தடம் தெரியறதுக்கு இல்லை.
இன்னும் கித்தனா கிலோமீட்டர் பையா?
2 கிலோமீட்டர்.
கீழே போய் அண்ணன் கேட்டு.
ஆ சரிண்ணா, போலாண்ணா போலாண்ணா, கீழே போ, கீழே போடா. அவங்க மொத்தம் ஒருத்தர் வந்து நான் கூட்டு போறேன்னு கைடா வந்தவருக்கு, கைடா வந்தவரை தேடி கண்டுபிடிக்கிறதே அவர் வேலையா போச்சு. மொத்தம் அவருக்கே வழி தெரியல. கூகுள் மேப்லயும் போட முடியாது, கூகுள் மேப்லயும் போட முடியாது. அதெல்லாம் எங்கேயுமே வழி தெரியல. அதான் டவரே கிடைக்கல மக்கள். ஆனா ட்ரெக்கிங் வரவங்களுக்கு சூப்பரான பிளேஸ். இந்த அன்வான்டான சவுண்டு, இந்த கத்துறது பூனை மாதிரி, இந்த அவன் தான் அது. ஏன்டா ஆட்டை விட மோசமான பாவிகளா இருக்கீங்களாடா.
இப்ப சாப்பிட்டு இந்த ஜேர்னி கண்டுபிடி.
யாரு கைடா? யார் அவரு? கூகுள் கைடு இல்ல, கோகுல் கைடு. இவன் தான் ட்ரிப்பு கரெக்டா வந்திருக்கான். அப்படியே பேக் எடுத்துக்கிட்டு காலேஜ் போறவனாட்டம் நீட்டா வந்திருக்கான். பேக்ல என்ன வச்சிருக்க சக்தி? ஆ? ஏய் ஏய், என்னடா எடுத்துட்டு போற காட்டுல இருந்து? கட்ட கட்ட கடத்துறியா? மக்களே, சரியான ஸ்பாட் மக்களே, சூப்பரா இருக்கு. கிரேவி சைடிஸ் பார்த்தீங்கன்னா புரோட்டா பாருங்க மக்களே, பரோட்டா சிக்கன். டா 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 டா.
டேய் டேய் டேய், கேமராடா.
தம்பி பொங்கல், தம்பி பொங்கல், ஓரமா போங்க.
சாரிப்பா, உங்க ஆளுங்க இல்ல, வேற ஆளு.
சூப்பர். அதான் கொம்பு பாரு. அது கொம்ப பாரு.
மான்கொம்பா?
இல்ல, அது கண்ணையே குத்தி விட மாட்டேங்குது.
நீ பெருக்கானுக்கு எவ்வளவு பெரிய கொம்பு பாத்துக்கிறா? நான்லாம் யானை கொம்பு மாதிரி பாத்துக்கிறேன். ஆமாடா, நிஜமாதான்.
பெருக்கானுக்கு
அடிச்சு ஒரு பக்கம் கொம்பு உடைச்சிட்டு ஒரு பக்கம் மட்டும் இப்படி யானை கொம்பு மட்டும் இப்படி திரும்பிட்டு பிடிக்கல.
பெருக்கானுக்கு எங்கடா கொம்புக்கு மாடா?
அவரு வேற கிரகம், தப்பா பல்லு இப்படி பெரிய பல்லு மாதிரி வளைஞ்சு போயிருக்கும்.
எப்படி இதெல்லாம் நீயே யோசிக்கிற, உனக்குள்ள இருக்கிறவன் யோசிக்கிறான்?
ஏய், நாங்க அடிச்சுக்கிறோம்டா நாங்க.
அது தெரியும், ஐடியா.
அடிச்சு
சும்மா இல்லைங்க. அவர் யாரு? தீவெட்டிப்பட்டி தினகரங்க. சும்மா இல்லைங்க, டாபா ஸ்டைல் செஞ்சுட்டாரு. டா, டா, டா.
காப்பி அடிச்சிட்டோம் சார்.
அப்படியே பரோட்டாவுக்கும் சிக்கனுக்கும்.
புதையாது சுத்தம். காலையில அவசரத்துல உட்காந்துக்கிற மாதிரியே ஒருத்தன் உட்காந்துக்கிறான். வீடியோல கார்னர்ல இருக்கிறான் பாருங்க.
ஏன்னா நல்லா உட்காந்தா கீழே விழுந்து போயிரும்டா அசால்ட்டா.
எங்க லோகேஷ்க்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம். இவருதான் நல்ல பொண்ணா இருந்தா சொல்லுங்க.
அவர் தான் லோகேஷ்.
அவனே சொல்லிட்டான்.
சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்தீங்கன்னா
நான் தெரியாது.
ஏங்க ரொம்ப நல்ல பையங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க guarantee.
நண்பனுக்கு ஒரு பொண்ணு கொடுங்க.
1 hour later.
பிரச்சனை?
ஐயா, நான் மளிகை வேலை பார்க்குறேன். நீங்க கூட நீ காலைல சிகரெட் வாங்க வந்தீங்க. நான் கூட உங்களை தப்பா நினைச்சிட்டேன். பிடிச்சிட்டு வந்து அடிச்சுன்னு அடிக்கிறாங்க. வேலை செய்யாதான் பண்ணலையா?
சரி, பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க. Cooperate with me. இருங்க, நான் பேசுகிறேன்.
மக்களே, உண்மையாலுமே ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டான வீடியோ தான் இது. என்னன்னா, ஆக்சுவலாக நாங்கள் போன பிளான் ஒன்று, அங்கே நடந்தது ஒன்று அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு அருமையான இடம். ஆனால் அது என்ன காரணம் அப்படின்னா, அது வந்து ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட், ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு, அந்த மாதிரி ஒரு பிளேஸ் அது. ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாங்கள் வந்து போயிட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு வீடியோலாம் எடுத்தோம். நாங்கள் எதுவும் வேறு எதுவும் பிரச்சனை இல்லை, வேறு எந்த மாதிரியான சம்பவங்களையும் ஈடுபடலை. போயிட்டு அங்கே சாப்பிட்டோம். சாப்பிட்டு அதை ஒரு வீடியோவாக கவரேஜ் பண்ணிட்டு அங்கே இருக்கிற நேச்சுரல் வந்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுக்கிறதுக்காக போனோம். ஆனால் எங்களோட நேரம் என்னன்னு தெரில, திடீர்னு பார்த்தீங்கன்னா 2 ஃபாரஸ்ட் கார்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஃபாரஸ்ட் கார்டு வந்துட்டு இங்கே வந்து தடை செய்யப்பட்ட பகுதி, இந்த மாதிரி வந்து இங்கெல்லாம் எதுவும் வீடியோஸ் இந்த மாதிரி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து என்னால் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டினியூ பண்ண முடியல, உங்களுக்கு காட்ட முடியல. ஸோ எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நிறைய இடத்துல போயிட்டு இந்த வீடியோ எடுக்கும்போது வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருக்கேன். நிறைய இடத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஆனால் எனக்கு இந்த இடம் என்ன பிரச்சனை அப்படின்னா, இது ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார். நண்பர் சொன்னார், இந்த மாதிரி வந்து அங்கே சூப்பராக இருக்குங்க, ஃபால்ஸ்லாம் இருக்கும், சின்னதாக ஒரு ஃபால்ஸ் இருக்கும், அதில் வந்து தண்ணி வரும், ஃபுல்லாக இயற்கையான சூப்பரான இடங்க, அங்கே போகலாம் அப்படின்னாரு. சரி, அதனால தான் அந்த இடத்த பற்றி எதுவுமே ஆராய்ச்சி பண்ணாமல் எதுவும் யோசிக்காமல் நம்ம பாட்டுக்கு வந்துட்டோம். அதை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல வந்து நீட்டாக போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு என்னால் காமிக்க முடியல. அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு டிக்கெட் மாதிரி வாங்கிட்டு உள்ளே விட்டுருக்காங்க. உள்ளே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்திருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, உள்ளே போன ஒரு நிறைய பேர் வந்து தொலைஞ்சு போயிருக்காங்க. மக்கள் வந்து காணாமையும் போயிருக்காங்க. ப்ளஸ் வந்து மாடு வந்து காட்டு மாடு முட்டி இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அங்கே வந்தால் ஃபாரஸ்ட் அவர் தான் சொன்னார். ஸோ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, வார்ன் பண்ணி எங்களை அனுப்பிச்சிட்டாங்க, இதுக்கு மேலே நீங்கள் இந்த சைடு வரக்கூடாது, வர மாதிரி தான் பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும் அப்படின்ட்டாங்க. அதனால் என்னால் அந்த ஃபுல் வீடியோவை என்னால் வந்து கவரேஜ் பண்ண முடியல அந்த இடத்துல. ஸோ இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கிறதும் சேம் அங்கே இருக்கிற அதே ஃபாரஸ்ட்லேருந்து வரக்கூடிய அந்த தண்ணி தான். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டு பாயிண்ட்லேயே இருக்குது. ஸோ இந்த இடத்துல வச்சு நம்ம அந்த வீடியோ பேசி இதை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ என்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னா, என்னால் வந்து அந்த இடத்துல வீடியோ கண்டினியூ பண்ண முடியல.
நம்ம நேரமாக என்னன்னு தெரில. ஸோ அவங்க வந்து பண்ண முடியல. இது இல்லாமல் முக்கியமாக அங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு தடை செய்யப்பட்ட பகுதி. அங்கே வீடியோ எடுக்க தடை செய்யப்பட்ட பகுதி. ஸோ அவங்க வீடியோ எடுத்தால் அது அஃபென்ஸ், அது வந்து குற்றம். ஸோ அது ஓராண்டு வரைக்கும் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ப்ளஸ் அங்கேயும் போர்டு வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் அந்த போர்டை கவனிக்காமல் நாங்கள் வந்து உள்ளே போயிட்டோம். ஸோ உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் உண்மையிலுமே சொல்கிற மக்களே, சூப்பரான பிளேஸ், நம்ம வந்து பார்க்கலாம். ஆனால் அதை பர்மிஷன் வாங்கிட்டு, அவங்க ஃபாரஸ்ட் கார்டோட பர்மிஷன் வாங்கிட்டு நம்ம போகலாம். நீங்களாம் யாரும் தனிப்பட்ட முறையில் இந்த இடத்துக்கு வராதீங்க. வந்து வீடியோவும் போட முடியாது வந்தீங்க அப்படின்னா. ஆக்சுவலாக அந்த இடத்துல குளிக்கிறதுக்கு இல்லை, குளிக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, போகிறதுக்கே தடை செய்யப்பட்ட பகுதி. அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நம்ம வந்து போயிட்டோம். ஸோ அது வந்து நம்மளும் வந்து அந்த இடத்துக்கு போக முடியுமா போக முடியாதா அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ச்சி பண்ணி அந்த இடத்துக்கு போயிருக்கணும். நாமளும் அதை பற்றி யோசிக்காமையே நம்ம போயிட்டோம். ஸோ என்னால் அந்த இடத்துல எடுத்த கிளிப்பு, அந்த வீடியோ எதையுமே என்னால் காட்ட முடியல. ஸோ இந்த வீடியோவை நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன் மக்களே. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு நல்ல பிளேஸோடு சந்திக்கிறேன். Thank you.